படித்தா மறக்குது, கரெக்டு தான், படித்தா மறக்க தான் செய்யும். இதை சொல்கிறது தான் அந்த வீடியோவில் வந்தியாடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. ஒரு சில ஸ்ட்ராட்டஜி வந்து நான் சொல்கிறேன். உங்களுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியில் மேபி இது கொஞ்சம் ஒரு ரோலை வந்து மேபி ப்ளே பண்ணலாம். சரி, ஓகே, ஒரு ஒரு பாயிண்ட்டாக பார்க்கலாமா? ஒரு 3 மெத்தடாலஜியை நம்ம ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா எக்ஸாம் வர வரைக்கும் நம்மளுடைய கண்டென்ட்டை நம்ம மைண்டுக்குள்ளே வச்சுருக்க முடியும். சரி, ஒரு ஒரு பாயிண்ட்டாக பார்க்கலாம். நீங்கள் ஏதோ ஒரு டாப்பிக்கை ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வைக்கலாமா? அந்த டாப்பிக்கை ஃபஸ்ட்டு படிக்கும்பொழுது, படிக்க ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஒரு இன்ட்ரெஸ்ட்டை மைண்டில் க்ரியேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். இது எல்லாருமே நம்ம பண்ணுவோம், அதில் பிரச்சனை கிடையாது. பட் எல்லாருமே எங்கே ஸ்ட்ரக் ஆகிறோம், எங்கே நம்ம ஃபெயிலியர் ஆகிறோம் அப்படின்னா அதனுடைய ரிவிஷன் மெத்தடாலஜின்னு ஒன்று இருக்குது. இது பெரும்பான்மையான ஆட்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். தெரியாத ஆட்களுக்கு மட்டும் இந்த கண்டென்ட்டை சொல்கிறேன், முடிஞ்சால் ஃபாலோ பண்ணி பாருங்களேன். இப்போ ஒரு வீக்குன்னு ஒரு கான்செப்ட், ஒரு மந்த்துன்னு ஒரு கான்செப்ட், புரியுதா? இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜியை ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். அது என்ன ஒரு வீக்கு ஒரு மந்த்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வீக் பாருங்களேன், ஒரு 7 டேஸ் இருக்குல்ல, அந்த 7 டேஸை நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு 5 டேஸு, நெக்ஸ்ட் ஒரு டே வந்து பார்த்தா ரிவிஷன். பாருங்கள், நல்லா தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு 5 நாள் படிங்க, ஓகேவா? 5 நாள் படிங்க, புதுசு புதுசாக படிப்பீங்க, அது பிரச்சனை கிடையாது. பட் நம்ம என்ன பண்ணிவிடுவோம்னா அதை திருப்பி நம்ம ரிவிஷன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கு நம்ம போகவே மாட்டோம், புரியுதா? ஒரு 5 நாள் படிக்கிறோம், 6வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா 5 நாள் படித்ததை அதை ரிவிஷன் பண்ணுறதுக்காக மட்டுமே நம்ம செலவிடணும். அங்கே வந்து நம்ம பண்ணக்கூடிய தவறுகள் நடக்கும். டெய்லியும் புதுசு புதுசாக படிச்சுட்டு படிச்சுட்டு போயிட்டே இருக்கும். இப்போ ஒரு சில பேர்லாம் நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 15 மணி நேரம் வந்து பார்த்தா நான் படித்தேன், பட் கண்டினியூஸாக படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் வந்து எனக்கு மறக்குது மறக்குதுன்னா நம்ம பண்ணுற குட்டி குட்டி தவறுகள் இதுதான், புரியுதுல்ல? ஒரு 5 டேஸ் படிக்கிறோமா, அந்த 5 டேஸ் படித்ததை திருப்பி 6வது நாள் இதுக்கு அடுத்த நாளும் நம்ம கேரி ஃபார்வர்ட் பண்ணி நம்ம என்ன பண்ணணும்னா அதை ரிவிஷன் பண்ணலாம், ஒரு பாயிண்ட். சரி, ஓகே. அதுக்கப்புறம் மைண்டுக்கு பிரேக்குன்னு ஒன்று கொடுக்கணும். நம்ம அது கொடுக்குறது தான் கிடையாது. நீ எறா புக்கை எடுத்து வச்சுட்டு நம்ம படிக்கிறான் ஃபுல்லாக போட்டு ஓகாட பியூட்டிஃபுல் போட்டு விட்டு அடிச்சுனே கிடக்கிறது, அதுவும் தவறு. பிரெயின் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரேக்கு கொடுத்தா தான் அது வந்து ரீஜெனரேட் ஆகும். அதுக்கப்புறம் தான் அடுத்தடுத்த கண்டென்ட்டை நம்ம உள்ளே கொண்டு போக முடியும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்ட்ராட்டஜியில் பார்த்துருக்கிறது ஒரு 5 டேஸ் படிக்கிறோம். சிக்ஸ்த்து டேக்கு அப்புறம் அடுத்து ஒரு ஹாஃப் டே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா அதை 1.5 நாள் எடுத்துக்கிட்டு ரிவிஷன் பண்ணுறோம். மீதி ஒரு ஹாஃப் டே வந்து மைண்டுக்கு ரிலாக்ஸேஷன் தரணும். ரிலாக்ஸேஷன் மேபி வந்து நீங்கள் வெளியில் போகிறதா இருக்கலாம், ஒரு மூவி பார்க்குறதா இருக்கலாம், இல்லை நிம்மதியாக படுத்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்குறது, இல்லை ஒரு பாட்டு கேட்குறது, whatever that may be. ஒரு ஹாஃப் டே வந்து பார்த்தா ஃப்ரீயாக விடணும். பட் ஹாஃப் டே ஃப்ரீயாக விட்டு அடுத்த நாள் மறுபடியும் டே 1லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இது வந்து 7 டேஸ்க்கான பிளான், புரியுதுல்ல? நான் அப்படி நீங்கள் ஃப்ரீயாக விட சொன்னீங்க, நான் விட்டேன், எனக்கு இது நல்லா இருக்குது, இப்படி நான் ஃபாலோ பண்ணுறேன்ற மாதிரி ஃப்ரீயாக விட்டுட்டு போயிட போகிறீங்க, அது இல்லை. ஸோ இது ஒரு 7 டேஸ் ஸ்ட்ராட்டஜி முடிஞ்சிடுச்சு. ஸோ இதே மாதிரி ஒரு 4 வீக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணுவோம்ல. இப்போ ஒரு 1 மந்த்துக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த 1 மந்த் நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு 24 டேஸோ இல்லை ஒரு 25 டேஸோ படிச்சிருந்துருப்போம், கரெக்டாக? இப்போ வீக்கில் நம்ம என்ன பண்ணோம், 5 5 நாள் படித்தோம் இல்லையா, அதை வந்து ஒரு 25 டேஸ்க்கு எடுத்துக்கோங்களேன். அந்த 25 டேஸ்க்கு எடுத்து படித்ததை இன்னும் ஒரு 3 நாள் வந்து பார்த்தா நீங்கள் அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணணும் மறுபடியும் ரிவிஷன் பண்ணுறதுக்கு. இது வந்து ஒரு ஸ்லாட், சரியா? நம்ம மறுபடியும் தெளிவாக சொல்லிட்டோமா? ஃபஸ்ட்டு ஒரு வீக்குக்கு நீங்கள் படிக்கிறீங்க, அது வந்து 6வது நாள் அதுக்கு அடுத்த நாள் ரிவிஷன் பண்ணுறீங்க. அதே மாதிரி ஒரு 4 வீக்குக்கு படிக்கிறீங்க, அதில் படிச்சிருக்கக்கூடிய கண்டென்ட்டை திருப்பி மறுபடியும் என்ன பண்ண போகிறீங்கன்னா அடுத்து வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ண போகிறீங்க. அப்போ ஒரு மந்த்லி ரிவிஷன், வீக்லி ரிவிஷன், இது வந்து ஒரு டைப் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி. சரி, இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி முடிச்சிடலாம். ரெண்டாவது ஸ்ட்ராட்டஜி என்ன பண்ணணும் அப்படின்னா அண்டர்ஸ்டாண்டிங் the கான்செப்ட் இருக்குது, புரியுதா? அண்டர்ஸ்டாண்டிங் the concept, அதோடைய பேசிக் கண்டென்ட், இதையும் நம்ம தெளிவாக சொல்லிடுறோம் பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம மாடர்ன் இந்தியா எடுத்துக்கலாமா? ஐஎன்எம்னு ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறோம்ல, யூபிஎஸ்சியில் டிஎன்பிஎஸ்சியில் படிக்கிறோம் இல்லையா, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் அப்படின்றது. இப்போ அது காந்தியன் ஃபேஸ்னு ஒரு டாபிக் இருக்கும். அந்த காந்தியன் ஃபேஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்படி பண்ணணும்னு சொல்லி சும்மா ஒரு ஜஸ்ட் ஐடியா, இது எல்லா சப்ஜெக்ட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு டைம் லைனு, ஓகேவா? அந்த டைம் லைனை ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்கள். எடுத்த உடனே எல்லா கண்டென்ட்டையும் மைண்டுக்குள்ளே போட்டிங்கன்னா தான் அது சிரமப்படும். நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். குட்டி குட்டியாக ஆட் பண்ணும்போது நம்ம பிரெயின் வந்து அது வந்து சோர்வுலாம் அடையாது. ஓகே நீ கொடு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டில் போயிடும். நம்ம பண்ணுறதுலாம் என்னன்னா, நீ கடினமாக படி, அப்போ தான் வந்து சீக்கிரம் வேலை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி அதை போட்டு பயன்படுத்துறது. நீங்கள் மைண்டை பயன்படுத்துறீங்கன்னு வச்சுக்கோமே, அது திருப்பி வந்து அந்த பதட்டத்தோடய தான் இருக்குமே தவிர, ஐயோ அவன் கொஷின் கேட்டானே ஆன்சர் சொல்லுமே ஆன்சர் சொல்லுமே, இதே ஒரு பதக்க இப்படியே வந்து பார்த்தா நீங்கள் பதட்டப்பட்டே வந்து அதை பழக்கப்படுத்தி வச்சுருப்பீங்க. அது வந்து உங்களுக்கு சிரமத்தை உண்டு பண்ணும். ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் படிக்கிறதுக்கு மேலே வந்து ஒரு வெறுப்பை உண்டு பண்ணும். அதுக்கப்புறம் என்ன செஞ்சிடும் அப்படின்னா, இது நம்ம கிளியர் பண்ண முடியுமா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த ஹோப்பை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க வந்துடும். இப்போ இதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னா, நான் சொல்கிற மாதிரி பாருங்கள், காந்தியன் ஃபேஸ் சொன்னேன். அப்போ காந்தியன் ஃபேஸில் அந்த கதை மட்டும் ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, அதுவே போதும். என்னது, ஆஃப்ரிக்காவிலேருந்து சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து அவர் வந்தாரா, சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து அவர் வந்திருப்பார். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா 1917, 1917 சம்பரன் சத்தியாகிரகா, 1918 கேதா சத்தியாகிரகா, 1919 அந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டு, அப்புறம் வந்து பார்த்தா ரவுலட் சட்டம். ஸோ இந்த மாதிரி ஒரு சில பாயிண்ட்டு. 1920 ஒத்துழையாமை இயக்கம் அப்படின்றது, 1921 வேல்ஸ் இளவரசரோட வருகை, 1922 சௌரி சௌரா சம்பவம், 1923 சுயராஜ்ய கட்சி, 1924 காந்தி தலைமை தாங்கினது. இந்த மாதிரி நம்ம 1947 வரைக்கும் போயிட்டே இருக்கலாம். அப்போ நம்ம என்ன புரியணும் அப்படின்னா, என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு டைம் லைன் மட்டும் ஸ்டார்ட் பண்ணி அந்த கதை எப்படி நகருதுன்றதை மட்டும் ஃபஸ்ட்டு மைண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஒரு நிகழ்வாக என்ன செய்யுங்கன்னா உள்ளே ஆட் பண்ணிகிட்டே போங்க. இப்போ 1917 சம்பரன் சத்தியாகிரகம் சொன்னோன்னா, அதுக்கப்புறம் அதுக்குள்ளே என்னென்ன லேயர்ஸ் இருக்குது, யார் யாரெல்லாம் அதை உதவி செஞ்சால், என்ன காரணத்துக்காக அந்த சம்பரன் சத்தியாகிரகம் நடந்துச்சுன்றது, இது செகண்ட் லைன், புரியுதா? அப்போ ஃபஸ்ட்டு நம்ம மைண்ட் என்ன பண்ணணும்னா, இவ்வளோ தான் இன்ஃபர்மேஷன், இவ்வளோ தான் கதை, இதை சொல்லிட்டீங்கன்னா அந்த கதை வந்து அதை ஞாபகம் வச்சுக்கும். அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கண்டென்ட்டுக்கு ஆட் பண்ணிகிட்டே போகணும், புரியுதுல? இப்படி ஆட் பண்ணிகிட்டே போனோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஈஸியஸ்ட்டு வேலை வந்து மைண்டுக்குள்ளே உட்காந்துக்கும். ஸோ இது வந்து ஒரு செகண்ட் டைப் ஆஃப் ஸ்ட்ராட்டஜி. இது எல்லாத்த விட எது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் சீக்கிரமாக மைண்டுக்குள்ளே வச்சுக்கிற ஐடியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கஷன். டிஸ்கஷன் தான் எண்ட் ஆஃப் பாயிண்ட்டுக்கு வர முடியும். நம்ம என்ன அப்படின்னா, இப்போ நம்ம படிக்கிறோம்ல, படிக்கிறோம், திருப்பி நம்ம வந்து அந்த ரிவிஷன் பண்ணுறோம், இதெல்லாம் செய்கிறோம், ரைட்டு தான். பட் அட்மோஸ்ட் டைமில் மைண்டுக்குள்ளே எது நல்லா போய் உட்காரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக நம்ம ஃப்ரெண்ட்ஸு கிட்ட அதை பற்றி பேசுறது, சரியா? இப்போ நம்ம கோ ஆஸ்பிரன்ஸ் இருப்பாங்களா, கோ ஆஸ்பிரன்ஸ் கிட்ட நம்ம என்ன செய்யணும்னா ஒரு டாப்பிக்கு டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும், கொஷின் கேட்டுகிட்டே இருக்கணும், திருப்பி நம்ம அவங்கள கொஷின் கேட்க வைக்கணும். இல்லை இந்த கண்டென்ட் தெரியாத ஆள்கிட்ட உட்காந்து நம்ம அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கணும், ஓகேவா? நீங்கள் யோசிப்பீங்க, டேய் அவங்களாம் என்ன பைத்தியம் நினைப்பான்டா, எப்பறம் அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கூட யோசிப்பீங்க.
பட் நான் அதையும் உங்களுக்கு நான் தெளிவு பண்ணிடுறேன் பாருங்களேன். சிம்பிளஸ்ட் வே என்ன அப்படின்னா, ஒரு கேரக்டரை வந்து நீங்கள் டிசைன் பண்ணுறது தான். இப்போ நம்ம ஹிஸ்ட்ரிலாம் படிக்கிறோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் படிக்கும்போது எப்படி பண்ணேன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ என் ஃப்ரெண்டு இருக்காருன்னு வச்சுக்கலாமே. என் ஃப்ரெண்டுக்கோட பேர் வந்து நான் என்ன வச்சிருந்தேன் அப்படின்னா, முகமது பின் துக்ளக்னு வச்சிருந்தேன். ஸோ இப்போ அவர் ஏன் அப்படி ஒரு விஷயம் வச்சிருந்தோம் அப்படின்னா, அவர் ஏதாவது ஒரு பிளான் போடுவார், ஓகேவா? ஒரு பிளான் போடுறது எல்லாமே என்ன ஆகிடும், நல்ல பிளானாக தான் இருக்கும். ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அதெல்லாம் வந்து பார்த்தா பிரேக் டவுன் ஆகிடும். ஸோ முகமது பின் துக்ளக்கும் அதே மாதிரி தானே, நம்ம அதை படிச்சிருந்துருப்போம்ல. அவர் எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தா அறிவுபூர்வமாக தான் செஞ்சு வச்சிருப்பாரு. பட் எல்லாம் என்ன ஆகிட்டு இருக்கும், ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்குமா? அதே மாதிரி ஒரு கேரக்டரை நாங்கள் அப்படியே டிசைன் பண்ணிருக்கோம். ஏதாவது கொஸ்டின் மச்சான் அவன் கொஸ்டின் கேட்டிருக்காங்கடா, இதே மாதிரி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்போம். அப்புறம் ஒரு லைப்ரரியில் படிக்கிறோம், இல்லை ஒரு அகாடமியில் படிக்கிறோம் அப்படின்னா கூட ஒரு 4-5 பேர் எப்படியும் ஃப்ரெண்ட்ஸாக வந்து இருப்பாங்க, நிச்சயமாக இருப்பாங்கல்ல. சும்மா பார்க்கும்போது தான் ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்டே போங்களேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 1825னா உனக்கு என்னடா ஞாபகம் வருது, இல்லை வந்து 1859 என்ன ஞாபகம் வருது, இல்லை அந்த இடத்துல என்ன நிகழ்வு நடந்துச்சு, இல்லை தீரன் சின்னமலை சம்மந்தப்பட்டு இப்போ 1801 என்ன ஆச்சு, இல்லை 1802 என்ன ஆச்சு, இந்த மாதிரி டக்கு டக்கு நீங்கள் கொஸ்டின் கேட்டு கேட்டு பழகுங்க, அதுவே போதும். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு ஆன்சர் தெரியணும்னா அவசியம் இல்லை. திடீர்னு ஒரு விஷயம் யோசிப்பீங்களா, யோசிக்கும் போது உங்களுக்கு ஆன்சர் வராதா? அப்போ நீங்கள் போய் கண்டுபிடிக்கிறது பதிலாக பக்கத்தில் இருக்கக்கூடிய 1-2 பேர்கிட்ட கேட்டுருங்களேன். இது வந்து ஒரு கேமாகவே போகும். ஒரு கேமாக போய் போய் என்ன ஆகிடும் அப்படின்னா, அது நமக்கு இன்ட்ரெஸ்டிங்காக மாறும். நிறைய விஷயம் வந்து உள்ள ஞாபகம் வச்சுக்கும் தோணும். எனக்கெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நான் ஒரு ஸ்டெப்ஸ் ஏறும்போதெல்லாம் என்னோட ஜூனியர் பசங்கிட்ட ஒரு ரெண்டு விஷயத்தை நான் கொஷினாக கேட்டிருந்தேன். எனக்கு அது வரைக்கும் இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்கு பாருங்க. அதெல்லாம் நடந்து எவ்வளோ வருஷங்கள் ஆச்சு, அது வந்து இப்போ வரைக்கும் ஞாபகம் இருக்குது. 1802ல் இந்த மாதிரி நான் அந்த கொஷின் கேட்டேன் அப்படின்ற மாதிரி அந்த ஸ்டெப்ஸ் போகும்போது கேட்ட வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. இதெல்லாம் தான் நமக்கு பண்ண வேண்டியது, ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு நல்ல கை கொடுக்கக்கூடிய ஒரு மெத்தடாலஜி. இதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். வழக்கம் போல் அந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் இந்த வீடியோ பார்த்தோம், சரி ஓகே ஏதோ சொல்கிறான்டா மாட்டு போட்டோம், என்ன இப்போ எல்லாரும் சொல்கிறது தானே அப்படின்னு கடந்து போயிட்டீங்கன்னா இதனுடைய அந்த ருசியை வந்து அனுபவிக்க மாட்டீங்க. நான் சொல்கிற விஷயத்த நான் ஒரு 3 ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்கேன்னா அந்த 3 ஸ்ட்ராட்டஜியை தயவு செஞ்சு கொஞ்சம் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு 10 டேஸ் வந்து அப்ளை பண்ணி பாருங்களேன். அப்ளை பண்ணி பார்த்துட்டீங்கனாலே அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட்டை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். இது ஒரு பாயிண்ட்டு. கடைசி கட்டமாக ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சிடுறேன். ஓகே, ஒரு டேட்டில் பல நிகழ்வுகள் இருக்கும், அதை வந்து நீங்கள் தெளிவுபடுத்த பாருங்கள். இப்போ எக்ஸாம்பிளுக்கு May 16 என்ன ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். May 16 4 நிகழ்வுகள் இருக்குது டிஎன்பிஎஸ்சியில். தெரிஞ்சவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அதேமாதிரி அக்டோபர் 16 இருக்குல்ல, அக்டோபர் 16 நிறைய நிகழ்வுகள் இருக்குது, சரிங்களா? அது உங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ண பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி கூட நம்ம என்ன பண்ணலாம், அந்த டேட்டாஸை வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இதுக்கு அடுத்த கட்டம் ஒரு சில விஷயங்களுக்கு நம்ம ஷார்ட்கட் போடுறது. இந்த இயர் ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்ம ஷார்ட்கட் தேவை. வரிசைப்படுத்துக இருக்குல்ல, கால வரிசைப்படுத்துகன்னு இருக்கு இல்லையா, அதுக்கெல்லாம் நிச்சயமாக ஷார்ட்கட் தான் தேவைப்படும். அதுக்கு வந்து நம்ம பெருசாக எந்த ஒரு மெத்தடாலஜிக்கும் போக முடியாது, சரியா? அப்போ இந்த மாதிரி குட்டி குட்டி விஷயங்கள் தான். இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்ட்ராட்டஜி கொண்டு போயிட்டே வந்தீங்கனாலே, இப்போ நம்ம ஸ்டார்டிங்கில் என்ன கொஸ்டின் கேட்டிருந்தோம், படித்தா ஏன் மறக்குதுன்னு இருக்குல்ல, இது வந்து எக்ஸாம் போகிற வரைக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், புரிஞ்சுல? படித்தது எக்ஸாம் போகிற வரைக்கும் மறக்காமல் இருக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு வே தான். ஓகே, நீங்கள் வேறு ஏதாச்சும் ஐடியா கூட வச்சுருந்துருக்கலாம், வேறு ஏதாச்சும் மெத்தடாலஜி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கலாம். அது என்ன உங்களுக்கு சரியாக இருந்திருக்கோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், நோ இஷ்யூ. ஒரு விஷயத்தை நான் தெளிவு பண்ணிடுறேன், இதெல்லாம் நான் கொஞ்சம் அப்ளை பண்ணி பார்த்துட்டு எனக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுத்துருந்துருக்கு, சரியா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய 1-2 டிப்ஸை தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது மட்டுமே போதுமா அப்படின்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை சொல்கிறதுக்கான அந்த இடத்துல நீ வீடியோக்கெலாம் வந்தேன் அப்படின்னா நீங்கள் எதுவும் பெருசாக யோசிக்க மாட்டேன். எங்களோட மைண்ட் செட்டில் இருந்த 1-2 விஷயத்தை ஷேர் பண்ணால் இது யாரோட லைஃப்பில் வந்து மேபி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலான்றதுக்காக சொல்லப்பட்டிருந்தா மறுபடியும் கொஞ்சம் கன்சல்ட் பண்ணி சொல்லிட்டுமா. ஸோ ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்க அப்படின்னா, ஒரு மெத்தட் என்ன, ஒரு 5 டேஸ்க்கு படிக்கிறது, 6th டேவும் அதுக்கு அடுத்த டேவும் ரிவிஷன் பண்ணுறது, அதுக்கப்புறம் மந்த்லி நீங்கள் படித்த எல்லா விஷயத்தையும் ரிவிஷன் பண்ணுறது, இது ஒரு செட்டு. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ நான் கடைசியாக சொன்னேன் இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறைய டிஸ்கஸ் பண்ணிகிட்டே இருங்க, பேசிகிட்டே இருங்க. ஏன்னா இங்கே எல்லாம் சேர்ந்து பேச பேச அந்த கண்டென்ட்டு ஃபன்னியாகவும் மாறிடும், நல்லாவும் வந்து பார்த்தா இருக்கும் அப்படின்றது. இதுக்கு ரெண்டாவதாக நடுவில் ஒரு பாயிண்ட் சொல்லியிருப்பேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மேலோட்டமாக கதைகளை புரிஞ்சுக்கோங்க. டைம் லைனை புரிஞ்சுக்கிட்டு மேஜர் கோர் ஐடியாஸை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஆட் பண்ணிகிட்டே போங்க. இது இன்னும் கொஞ்சம் உங்கள் மைண்டுக்கு ஈஸியஸ்ட் ஒரு வேவாக இருக்கலாம். இப்படி பண்ணிங்கன்னா மறக்கிறது வந்து பார்த்தா கம்மியாகும். ஓகேவா? நான் மறுபடியும் சொல்லிடுறேன், மறக்கிறது கம்மியாகும், இன்ட்ரெஸ்ட் க்ரியேட் பண்ணும், நல்லா ஆழ்ந்து படிக்க புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஆழ்ந்து படிக்க பிடிச்சி செயல்படுங்க. இப்போ நீங்கள் ஐஎன்எம்லாம் படிக்கிறீங்க, ஹிஸ்ட்ரி படிக்கிறீங்கன்னா அந்த டைம் பீரியடில் நிறைய விஷயம் நடந்திருக்குமா, நடந்தது அந்த டைம் லைனுக்கே போய் ட்ராவல் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து தீரன் சின்னமலையாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், இல்லை கட்டபொம்மனாக இருந்தால் நம்ம என்ன பண்ணியிருப்போம், இல்லை அது எப்படி சண்டை போட்டிருப்பாங்க அப்படின்றத அந்த இமேஜின் பண்ணுறோம்ல, அதை இமேஜின் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்க இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். இப்போ ஒரு போர் நடக்குது இல்லை, இப்போ போர் நடக்கும்போது வந்து பார்த்தா இப்போ நம்ம நிறைய மூவிஸ் பார்த்துருவோம்ல, அந்த நிறைய மூவிஸ் மாதிரி கம்பேர் பண்ணிக்கோங்களேன். இப்போ பாகுபலி பார்த்துருக்கோம், பாகுபலியில் ஒரு பக்கம் அவர் ஹீரோ கேரக்டர், பல்வாள் கேரக்டர், இப்போ ரெண்டு பேரும் மோதும் போது எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத சும்மா நீங்கள் இமேஜினேஷன் பண்ணீங்க அப்படின்னா அது நல்லா இருந்திருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் இமேஜின் பண்ணி கொண்டு போக கொண்டு போக அது இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், புரிஞ்சுக்கவும் தோணும். நிறைய விஷயத்தை வந்து பார்த்தா ரியல் லைஃப்பில் கம்பேர் பண்ணி பாருங்கள். ரியல் லைஃப்பில் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் நல்லா புரிய ஆரம்பிக்கும். யூனிட் 5ல வரக்கூடிய ஸ்கீம்ஸ், இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் இருந்தால் என்ன மாதிரி இம்பாக்டை உருவாக்குது அப்படின்றத அதை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல அது அழகாக அது கொண்டு போயிட்டு இருக்கும், ரசிச்சுட்டே நீங்கள் கொண்டு போகலாம். ஆர்டிகல் இருக்குல்ல, ஆர்டிகல் படிக்கும்போது நீங்களே என்ன செய்யுங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் ஆஃப்லைனில் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா பாலிட்டி மந்த் செலிப்ரேட் பண்ணுமா. பாலிட்டி மந்தில் ஒருத்தர் வந்து நான் பிரசிடென்ட் ரோல் கொடுத்துருந்தேன், ஒருத்தர் வந்து நாங்கள் வைஸ் பிரசிடென்ட் கொடுத்துருந்தேன், ஒருத்தர் ஸ்பீக்கராக உட்கார வச்சிருப்போம், இன்னொருத்தர் வந்து பார்த்தா டெபுட்டி ஸ்பீக்கராக உட்கார வச்சிருப்போம். ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் எப்படி பார்த்தா கிளாஸ் 2 ரோ இருக்க போகுது, ஒரு ரோ வந்து பார்த்தா லோக்சபா, இன்னொரு ரோ வந்து பார்த்தா ராஜ்யசபா. ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம பண்ணும்பொழுது அதை நம்ம புரிஞ்சுக்க முடியும், எப்படி எலெக்ட் பண்ணுறோம், லோக்சபாவில் ஸ்பீக்கர் என்ன மாதிரி ரோல் பண்ணுறாருன்றதை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். அது இன்ட்ரெஸ்ட்டும் க்ரியேட் பண்ணும், அது இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் ஒரு குட்டி குட்டி ஐடியாஸு. நீங்கள் நிறைய டவுட்ஸும் கேட்டிருக்கீங்க, அந்த நிறைய டவுட்ஸுக்கு ஒரு ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டே வரேன். ஓகேவா? வேறு என்ன மாதிரி சந்தேகம் இருந்தாலுமே இதில் வந்து நீங்கள் கமெண்ட்டில் போடலாம். ஒரு முக்கியமாக ஒர்க் கொடுத்துருங்க, மறந்துடாதீங்க. 2 டேட் சொல்லிடுங்க. அந்த 2 டேட்டில் என்ன மாதிரி நிகழ்வுகள் நடந்திருக்குன்றது ஒரு சேலஞ்ச் எடுத்து ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. சேலஞ்சை எதுவாக இருந்தாலும் சேலஞ்சாக எடுங்க, சேலஞ்சாக எடுத்து கண்டுபிடிங்க, கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ஓகேவா? ஸோ வேறு என்ன மாதிரி உங்களுக்கு கொஷின்ஸ்லாம் இருக்குன்றதை எல்லா கொஷின்ஸ் கேட்டுகிட்டே வாங்க. சரியான வழியில் நாங்கள் வழிகாட்டிட்டு கொண்டு போகலாம். ஓகேவா? ஸோ எங்களோட நோக்கமே உங்களுக்கு சொல்லிட்டேன், எல்லாரும் சேர்ந்து படிக்க போகிறோம், நான் டிஸ்கஸ் தான் பண்ண போகிறோம். நான் அதனால தான் ஃபஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு ஒரு உறுதியை நான் கொடுத்துட்டேன். நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம், ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி கொண்டு போக போகிறோம். உங்கள் கொஷின்ஸ் என்னவோ அதெல்லாம் நம்ம டிஸ்கஷனாக எடுத்துகிட்டு போகலாம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாமா? Thank you, all the best.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.